வந்தே மாதரம். ஸ்டண்ட் அரசியலில் சிறந்தவர் ஸ்டாலின், சந்திரபாபு நாயுடு புகழாரம். ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு ராகுல் காந்தி உட்பட பல தலைவர்களை சந்தித்து பாஜகவுக்கு எதிரான ஒரு அணியை உருவாக்குவதில் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் சென்னைக்கு வந்து திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாயுடு, பிரதமர் மோடியை விட ஸ்டாலின் சிறந்த தலைவர் என்று கூறியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சில நிருபர்கள் அதைத் தொடர்ந்து நிருபர்கள் கேட்க மறந்த சில கேள்விகளும் அதற்கான பதில்களும் கற்பனையில் அப்படின்னு சொல்லி கிண்டலாக ஒரு கேள்வி பதில் போட்டிருக்காங்க. நிருபர், பிரதமர் மோடியை விட திமுக தலைவர் ஸ்டாலின் சிறந்த தலைவர் என்று கூறுகிறீர்களே, ஸ்டாலினின் தனிச்சிறப்புகள் என்ன? ஆராசா, கனிமொழி இவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டே அதிமுகவின் ஊழல் ஆட்சியை ஒழிப்பேன் என்று வெட்கமின்றி கூறுகிறாரே, அரசியல் செய்ய தேவையான இந்த வெட்கம் கெட்டத்தனம் மோடியை விட மோடியிடம் இருக்கிறதா அப்படின்னு இருக்காரு. மோடியிடமும் வெட்க கெட்டத்தனம் இருக்குது. அவர் மோடிக்கு எதிராக தான் அவர் அணி திரட்டுறதுக்கு ஸ்டாலினை போய் பார்த்தாரு. ஆனாலும் மோடிக்கிட்டே வெட்கத்தனம் கிடையாது, சந்திரபாபு நாயுடுக்கிட்டே வெட்கத்தனம் கிடையாது, ஸ்டாலின்கிட்டையும் கிடையாது. இது ஒரே நாடு அப்படிங்கிற பத்திரிக்கை 2018 வந்த பத்திரிக்கை. அதில் இன்றைக்கி தற்செயலாக பார்த்தா இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு ஸ்டாலினுக்கு சிறந்த புகழாரமாக சிறந்தவராக. எங்கே போய் யார் எல்லாருக்கும் மானம் கெட்ட பொழப்பு தான். மோடிக்கு எதிராக அவர் அணியை திரட்டுவார், அப்புறம் மோடி கிட்ட போய் சேர்ந்துப்பார். மோடி என்ன பாடுபட போகிறாரோ தெரியல, இவர் சேர்த்துக்கிட்டு மோடி என்ன பாடுபட்டாலும் பட்டுட்டு போகிறாரு. இந்த நாடு என்ன பாடுபட போகுதுன்னு தெரியல. எல்லாம் கோமாளிக்கு கிட்ட நாடு மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கு. சந்திராசாமி நமக, ஜெய்ஹிந்த்.